Assalamu Alaikum. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான இட்லி தோசைக்கு சாப்பிடக்கூடிய உளுந்து சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தலாம். நான் வந்து ஒரு 7-8 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, தக்காளி வந்து பெருசாக இருந்தனால 1.5 தக்காளி பழம் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் மீடியமாக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா 2 ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கருப்பு உருட்டு உளுந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எடுத்துக்கோங்க. அது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம லேடிஸ்க்கெலாம் வந்து ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்கு. கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க, அப்புறம் பீரியட்ஸ் பிரச்சனையில் இருக்கிறவங்க, பிசிஓடி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது கருப்பு உளுந்து. ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அது யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இதை வந்து வெளியே எடுத்துடணும். கருக விட்டுட்டிங்க அப்படின்னா சட்னி வந்து கசப்பாயிரும். அதனால் கருக விடாமல் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் எனக்கு கொஞ்சமாக ஆயில் இருந்துச்சு, அதனால் நான் அதே ஆயிலே வந்து புளியையும் வரமிளகாயும் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து கடாயில் எண்ணெய் இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு புளியையும் வரமிளகாவும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வரமிளகாவும் புளியும் பார்த்திங்கன்னா லைட்டாக நமக்கு கலர் மாறணும். லைட்டாக வந்து அந்த வரமிளகாவோட காட்டம் வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்துட்டு வரமிளகாவையும் வெளியே எடுத்துருங்க. காரத்தை பொறுத்து நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 10 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து பச்சை மிளகாவும் சேர்க்குறனால கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் இல்லாமல் வெறும் வரமிளகாவில் மட்டும் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அப்படியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வரமிளகாவோட காரத்தை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம உளுந்து சேர்க்குறனால காரம் வந்து கம்மியாக ஆகிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையுமே எடுத்து நம்ம உளுந்து ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அந்த பிளேட்டில் வந்து வச்சுட்டு ஆற விட்டுருக்கேன். இப்போ மறுபடியும் அதே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு பற்களை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். லைட்டாக பூண்டு நமக்கு கலர் மாறும். அந்த டைமில் வந்து கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். லைட்டாக கலர் மாறணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சட்னிக்குன்னு இல்லைங்க, எந்த சட்னி அரைச்சாலுமே கல்லுப்பு சேர்த்து அரைச்சி பாருங்கள். சட்னியோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி நமக்கு நல்லா சாஃப்ட் ஆகணும். சாஃப்ட் ஆகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து நமக்கு இந்த சட்னி அரைக்கும் போது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து நான் இட்லி தோசைக்காக அரைக்கிறேன். நீங்கள் சாதத்துக்குன்னு அரைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சமாக ஹீட்டாக இருக்கும்போது அடுப்பு ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா தான் சட்னி அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் பார்த்தீங்கன்னா உளுந்து, புளி, வரமிளகாய் இது மூணுமே வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சாதத்துக்குன்னு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து இட்லி தோசைக்காக அரைக்கிறனால இதை தாளித்து விட்டுக்க போகிறேன். நம்ம எப்பயுமே நார்மலாக வந்து நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுக்கணும். நல்லெண்ணெய் என்கிட்ட இல்லாதனால நார்மல் குக்கிங் ஆயிலில் தாளிச்சிக்கிறேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து தாளிச்சிக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான உளுந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்து சட்னியை இட்லி, தோசை, கல் தோசை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்ல மறந்துடாதீங்க. வேற ஒரு வீடியோவில்.